ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல 5 ரூபாய் நாணயத்துல உங்க வாழ்க்கை மாற முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போறோம். 5 ரூபாய் நாணயத்துல உங்க வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில பணத்தால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இப்போ வாழ்க்கையில நமக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பணம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் கடந்த 1.5 வருஷமா அதிகமா இருக்காங்க. எது எடுத்தாலும் ஒரு திருமணம், வேலை வாய்ப்பு, பிசினஸ், வெளிநாடு, கட்டின மனைவியோ கணவனோ பணம் இல்லை அப்படின்ற ஒற்றை சொல்லால வேதனைப்படுத்திய காலம் அதிகமாகவே இருக்கு. இந்த ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டு உங்களால சிங்க பாதையில போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பா இந்த 2025 உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசி, ரிஷபம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் 3 விஷயங்கள். வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறது ரொம்ப டைட்டா இருக்கும். கடன் வாங்குறது அப்படின்றது வேற, பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது வேற. அந்த நிலைக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலைய ஒவ்வொரு ரிஷப ராசிக்கும் ஏற்படுத்தியிருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் ஆட்கொண்டு இருக்கும். ஒரு குட்டி ஆப்ரேஷன் வரைக்கும் போயிட்டு இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, ஃபைனான்ஸு, வண்டியை அடை வைக்கிறது, தாலி கொடியை கூட அடகு வைக்காத குறையா வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். வேணுங்கிற மரியாதை இல்லை, சொந்த வீட்டுல சொல் பேச்சு கேட்கல, எதுக்கு வாழ்றோம் அப்படின்ற வாழ்க்கையை தெரியாம ஒவ்வொரு வேலையும் சாப்பிட்டு தூங்குறோம் பாருங்க. அந்த தூக்கத்தை கூட நிம்மதி இல்லாம பல நாட்கள் பயந்து வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 5 ரூபாய் நாணயம் உங்க வாழ்க்கையை டோட்டலா 100% மாத்த போகுது. இந்த 5 ரூபாய் பரிகாரம் செய்யறதுக்கு 3 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஆண்களாக இருந்தா உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் நினைத்து கொண்டால் போதும். பெண்களாக இருக்கும் பொழுது உங்களுடைய தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், 3 தெய்வத்தையும் எடுத்துக்கோங்க. ஆண்களாக இருந்தால் ஒரே ஒரு குலதெய்வம் தான். பெண்களாக இருந்தால் 3 குலதெய்வங்கள். தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வங்களையும் சேர்த்து வணங்கணும். நீங்க என்னைக்கு வணங்கணும் அப்படின்னா தேய்பிறை வெள்ளிக்கிழமையில வணங்குங்க. இந்த தேய்பிறை வெள்ளிக்கிழமையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் துணியில அந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சள் துணியில வச்சு முடிந்துட்டு உங்களுக்கு பிடித்தமான கடவுளின் பெயரை நீங்க இந்த நாணயத்தை நான் உங்களுக்கு உண்டியல்ல செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தின் பெயரை அந்த துணியின் மேல எழுதி வைங்க.
உங்களுடைய வேண்டுதல் எந்த வேண்டுதலா இருந்தாலுமே சரி, அந்த வேண்டுதல் நியாயமாகவும், இப்போ ஒரு வேலை கிடைக்கணும், உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா வேண்டிக்கோங்க, கண்டிப்பா சரியாகும். இதற்கு ஒரு 6 மாதம் இப்போ நீங்க எழுதி வைக்கிறது உடனே நடந்துருச்சு அப்படின்னா எந்த கடவுளுக்கு வேண்டுனீங்களோ அந்த கடவுளுக்கு இந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சள் துணியில முடிஞ்சிங்க இல்லையா, அதை எடுத்துட்டு போய் உண்டியில சேர்த்துடணும். ஏன் இந்த மஞ்சள் துணியில 5 ரூபாய் முடிவதை இவ்வளோ பெருசா நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் இதிகாச நூல்கள்ல இருக்கக்கூடிய பரிகாரங்கள். இப்படி ஒரு முறை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நிறைய பேர் வந்து மறந்துட்டு இருப்பாங்க. இதை இன்று மறந்துட்டு நிறைய பரிகாரம் செய்யணும்னு போறாங்க. ஆனா தெரிந்த பரிகாரங்கள், அறிந்த பரிகாரங்களை செஞ்சாலே வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது 5 ரூபாய் நாணயம். இந்த நாணயம் ரெண்டாவது நாணயம் எதுக்குன்னா குடும்ப அமைதிக்காக. ஒரு சில பேருக்கு வந்து குழந்தைகள் இருக்காது, சில பேருக்கு குழந்தை பிறந்து திருமணமாகி பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுற மாதிரி மாறணும். கல்வி, பொருளாதாரம், அதே நேரத்துல வேலை வாய்ப்பு, வெளிநாடு வாழ்க்கை, உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய எந்த கிரக தோஷங்களா இருந்தாலுமே அந்த கிரக தோஷங்கள் முழுவதுமாக சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பௌர்ணமி அன்று உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு நீங்க முடிந்து வைங்க. இந்த இஷ்ட தெய்வம் உங்களுக்கு யார் வேணா இருக்கலாம். மூன்றாவது விஷயம், இதுதான் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரிஷபராசிக்காரங்க தனக்குன்னு வாழாம பிறருக்காக வாழ்வாங்க. அவங்க வீடு எங்கேயோ இருக்கும், அவங்க எங்கேயோ வேலை செய்வாங்க. அதே மாதிரி லீவு நாட்கள் கூட அடுத்த நாள் என்ன நடக்கும் அப்படின்றத நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க சந்தோஷத்தையே மறந்துடுவாங்க. என்னைக்காவது ஒரு பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காணல் நீர் மாதிரி நினைச்சு நினைச்சு வாழ்க்கைய வந்து அவங்க ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு மனம் அப்படிங்கிறத தாண்டி தனிமை தான் காயத்தை ஏற்படுத்தும். இந்த பிரச்சனையை என்னைக்காவது சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு 100% உங்களுக்கு நல்லது நடக்க இந்த மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூன்றாவது விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் 2 எப்படி இருந்தாலுமே சரி, மூன்றாவது 5 ரூபாய் நாணயம் இது உங்களுக்காக மட்டும்தான் நீங்க வேண்டிக்கணும். நீங்க நல்லா இருக்கணும், உங்களை சுத்தி இருக்க எல்லா விஷயமும் நல்லா இருக்கணும், உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையணும், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறையணும், பணம் அதிகமாகணும், தனிப்பட்ட மரியாதை அதிகமா இருக்கணும், பதவிகள் புதியதா கிடைக்கணும், வாழ்க்கை வந்து சம்பிரதாயத்துக்குன்னு வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாருங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்துல வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைத்தும் 48 நாட்களுக்குள்ள நடக்கிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குங்க. இந்த மூன்றாவது 5 ரூபாயை நீங்க கரெக்டா ஒரு முடிச்சு போட்டு வச்சுட்டு இறைவன் கிட்ட சமர்ப்பணம் செஞ்சு வச்சிருங்க. ஒரு வாரம் கழித்து எந்தெந்த விஷயங்கள் நடக்குதோ அந்த விஷயத்தை நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு ரூபாயோ இல்ல கூட ஏதாவது காசு போட்டு 101 ரூபாயோ நீங்க உண்டியல்ல போட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதை செய்து 6 மாதத்திற்குள்ள ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை 2 மடங்கு சந்தோஷத்தோடும் ரொம்பவே மிக்க மகிழ்ச்சியோடும் இருக்கும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த பரிகாரம் செய்து பலன் பெற்றிருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் குழந்தை பாக்கியம், திருமண யோகம், இரண்டாம் திருமண யோகம், புதிய சொற்று வாங்குதல், உங்களுக்குன்னு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இந்த 5 ரூபாய் நாணயம் உங்களுக்கு முடிச்சு வைக்குது. காரணம் என்னம்னா, இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது நாணயம் மட்டும் இல்ல, இது இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையேயான தொடர்பை உங்களுக்கு அதிகமாகுது. நீங்க இந்த நாணயத்தை முடிந்து வைக்கும் பொழுது கடவுள் உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களை நடக்காம உங்களை பாதுகாத்து வச்சிருப்பாரு. அதே நேரத்துல இந்த நாணயத்தை நீங்க முடிந்து வைக்கும் பொழுது தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள் எதுவா இருந்தாலுமே, நீங்க வேண்டிய விஷயங்கள் நடக்காம இருந்தாலுமே இந்த நாணயம் உங்களை காப்பாத்தி வச்சிரும். கண்டிப்பா இந்த 5 ரூபாயை வச்சு உங்க வாழ்க்கையில நீங்கள் பணக்காரர் ஆவதற்கு கூட பயன்படும் இந்த பரிகாரம். நீங்க என்ன வேணுமோ அதை கடவுள்கிட்ட கேட்டு, என் பிசினஸ் நல்லா இருக்கணும், என்னுடைய தொழில் வளரணும், எனக்கு பணம் பெருகணும், என்னுடைய கடன் அடையணும் இப்படின்னு உங்களுக்குள்ள இருக்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை நினைச்சு நீங்க இந்த மாதிரி காயினை நீங்க முடிச்சு போட்டு வைக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தானாகவே தெரியும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலுமே இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சு போகும். 100% இது உண்மைங்க. நீங்க சேர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க கமெண்ட் பாக்ஸ்லயே சொல்லுவீங்க, நான் பண்ணேன், எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.